Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கார்டனிங் டூர் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துட்ருக்க கார்டன் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டு கார்டன் இது. இந்த கார்டன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃப்ளவர்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக பூத்துருக்குன்னு. ஒரு செடியிலே எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்தது. நான் வந்து அவங்கக்கிட்ட இதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து விவசாயம் பண்ணுறதுனால பாருங்கள், பக்கத்துலேயே கூட நிறைய வயல்லாம் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே அவங்களோட தான். வயலுக்கு கொடுக்குற பூச்சி மருந்து, உரங்கள் அது எல்லாமே இந்த மாதிரி பூச்செடிகளுக்குமே அவங்க கொடுப்பாங்களாம். அதனால தான் இவ்வளோ பெருசாக பூக்கள் இருக்குது. செடிகளுமே பார்க்கறதுக்கு ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் அழகாகவும் இருந்துச்சு. நம்ம நர்சரியெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள், அதே மாதிரி இருக்குது பாருங்கள். நிறைய விதவிதமாக வச்சுருந்தாங்க. ஃப்ளவர் பிளான்ட்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். இந்த கார்டன் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலில் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கார்டனிங் விளாக்ஸ் மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக குக்கிங் எப்படி பண்ணலாம், அப்புறம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவல் விளாக்ஸ், அப்புறம் ஹாப்பியான Shopping vlogs, அப்புறம் நிறைய பியூட்டி டிப்ஸ், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னோட ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே இதிலே கிடச்சிரும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்த ஃப்ளவர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.